அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைய கதை சொல்வோம் பகுதியில் என்ன கதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திருமணமான பெண் தன்னுடைய அம்மாவுக்காக எழுதக்கூடிய ஒரு சின்ன கடிதம். திருமணமான புதுசில் இருக்கக்கூடிய அவங்களுடைய மனசில் என்ன பட்டுச்சு அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு கடிதமாக எழுதியிருக்காங்க. அதை தான் இன்றைக்கி ஒரு கதையாக பார்க்க போகிறோம். இந்த கதையில் ஒரு கற்பனையாகவும் இருக்கலாம், இல்லை யாருடைய வாழ்க்கையாவது இதோட ஒன்றி போகலாம். எல்லா சினிமா கதைகளுமே பார்த்தீங்கன்னா யாரோட ஒருவருடைய வாழ்க்கையில் ஒன்றி போகிற மாதிரி இருக்கும். அதுபோல் இந்த கதையும் திருமணமான எல்லா பெண்களுக்கும் ஒன்றி போகலாம், இல்லைனா ஏதோ ஒரு பெண்களுக்கு ஒன்றி போகலாம். எனக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ளே ஃபீல் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அன்புள்ள அம்மா, எல்லா பெண்களைப் போலவே கல்யாண கனவில் கழித்து மனதை கொள்ளையடித்தவரை உங்கள் சம்மதத்துடன் குதூகலமாக ஆடம்பரமாக திருமணம் புரிந்து கொண்டேன். பின்னர்தான் தெரிந்தது, வாழ்க்கை சினிமாவில் போடும் சுபத்திற்கு பின்புதான் தொடங்குகிறது என்று. வாழ்க்கையில் விரும்புவது விரும்பப்படுவது என்பதையும் தாண்டி நிறைய இருக்கிறது என்று தெரிய வருகிறது. எத்தனை பொறுப்புகள், எத்தனை சுமைகள், எத்தனை எதிர்பார்ப்புகள், எத்தனை தியாகங்கள், எத்தனை ஏமாற்றங்கள். நினைத்த நேரத்தில் நிம்மதியாக முழு தூக்கம் கலைந்த நேரத்தில் எழுந்திருக்க முடியவில்லை. குடும்பத்தில் மற்றவர்கள் விழிக்கும் முன் நான் விழித்து என் வேலைகளை ஆரம்பிக்க வேண்டி இருக்கிறது. உன்னோடு இருந்த நாட்களில் எனக்கென்ற விருப்பமான உடைகளில் சிட்டாக பறந்து கொண்டிருந்தேன். இங்கே அவர்கள் விரும்பிய உடையில் வலம் வருவதையே விரும்புகின்றனர். இதோ என் தோழியை தோழனை பார்த்துவிட்டு வருகிறேன் என்று உன்னிடம் சொல்லிவிட்டு சென்றது போல் இன்று சொல்லி செல்ல இயலவில்லை. என் தேவைகளை விட அடுத்தவர் தேவைகளை முன்வைத்தே நான் நடந்து கொள்ள வேண்டியிருக்கு. நினைத்த நேரத்தில் தூங்கக்கூட முடிவதில்லை. எனக்கு விருப்பமான டிவி நிகழ்ச்சிகளை கூட பார்க்க முடிவதில்லை. சில நேரங்களில் எதற்கு இந்த திருமணம் என்று அலுப்பாக இருக்கிறது. இந்த திருமணம் என் சுதந்திரத்தை அல்லவா பறித்துவிட்டது, என் சுயத்தை அல்லவா சூறையாடிவிட்டது.
உன்னிடம் இருந்தபோதே மிக மகிழ்வாக இருந்தேனே, உன்னிடம் திரும்ப வந்து விடலாமா என்று கூட தோன்றுகிறது. உன் மடியில் படுத்துக்கொள்ளணும் போல இருக்கிறது அம்மா. வேண்டாம் வேண்டாம் என்று நான் சொல்ல சொல்ல ஒரே ஒரு இட்லி போட்டுக்கோ, உனக்கு பிடிக்குமேனு பால்கோவா செஞ்சேன்னு நீ பின்னாலேயே வந்து வந்து ஊட்டி விடுவதை கொஞ்சிக்கொள்ள வேண்டும் போல் இருக்கிறது. எந்த கவலையும் இல்லாமல் உன் அரவணைப்பில், உன் கொஞ்சலில், உன் பாதுகாப்பிலேயே இருந்திருக்க கூடாதா என்று தோன்றுகிறது. ஆனால் அடுத்த கணமே நீயும் என் வயதில் என்னை மாதிரியே தானே உணர்ந்திருப்பாய். நீ உன் திருமணத்தில் செய்த தியாகங்கள் தானே எனக்கு இந்த அழகிய நினைவுகளை கொடுத்திருக்கிறது. நீ அன்று நான் இன்று நினைப்பது போல் நினைத்திருந்தால் நான் இன்று இருப்பேனா? நீ செய்த தியாகங்களையும் உழைப்பையும் பாசத்தையும் எதிர்பாரா அன்பையும் நான் திருப்பித் தர வேண்டாமா என்று நினைத்துக் கொள்கிறேன். அதுவும் உன்னிடமிருந்து கற்றதுதான். அப்படி நினைக்கும்போது வாழ்க்கையே எளிதாக மாறுகிறது. எனக்கும் அப்படியே தெரிகிறது, தெளிவாக புரிகிறது. காலம் செல்ல செல்ல நீ உன் குடும்பத்தை நேசித்தது போல் நானும் என் குடும்பத்தை நேசிக்க ஆரம்பித்து விடுவேன். நீ செய்த தியாகங்களை நானும் செய்ய தயாராகி விடுவேன். உனக்கு நாங்கள் கொடுத்த மன உறுதியை, திடத்தை என் குடும்பமும் எனக்கு தரும். ஆமாம் அம்மா, நீ எனக்கு கொடுத்ததை நானும் என் குடும்பத்திற்கு கொடுக்க தயாராகிவிட்டேன். நன்றி அம்மா. என்றும் அன்புடன் உன் அன்பு மகள், உன் தேவதை, உன் வாழ்வின் மகராசி. இது ஒரு சிறு கதை தான். ஆனால் இது வந்து திருமணமான பெண்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது தெரியும். ஒரு சின்ன ஒரு கடிதம் தான், ஆனால் இதில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது திருமணமான பெண்களுக்கு மட்டுமே புரிந்தது. தன் தாய் எவ்வளோ தியாகங்களை செய்திருக்கார்கள் அப்படிங்கிறது புரியும். ஸோ இந்த கதை வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையோடு நீங்களும் இது மாதிரி உங்கள் கல்யாண திருமணமான பிறகு உணர்ந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நன்றி.